ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்றைக்குமே வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு ஜாதகத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், நல்லது நிறைய இருக்கும், அதே சமயத்தில் நெகட்டிவ் பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கும். அப்போது இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் சேலஞ்சஸ் தான். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கே இருக்குது, அந்த தீர்வை நம்ம எப்படி வந்து எப்படியெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், இது வந்து எனக்கே தெரியுமா, இல்லை நான் என்னோட ஜாதகர் அதாவது என்னோட ஜோதிடர்கிட்ட காமிச்சு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதற்குண்டான ஒரு சொல்யூஷன்ஸ்க்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அப்போது முதல்ல வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கள் என்ன நிறைய வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். முக்கியமாக மனரீதியான பிரச்சனைகளை தான் நம்ம எல்லாருமே ஹேண்டில் பண்ண முடியாமல் தவிக்கிறோம். ஸோ இந்த மனரீதியான பிரச்சனைகளுக்கு பேசிக்காக உங்கள் ஜாதகத்தில் வந்து சந்திரபலம் ரொம்ப முக்கியம். அப்போ சந்திரபலம் நல்லா இருக்குது, சூரிய சந்திர கிரகங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாலே நீங்கள் இந்த பிரச்சனைகளில் வெகுவாக மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. அந்த பலமே உங்களை வந்து தன்னம்பிக்கையோட வெளியில வந்து வர வைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய இந்த சந்திரன் வந்து பாவக்கத்திரி அமைப்புலையோ சந்திரனோட ராகு கேது அமைப்புல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது சூரியனோட ராகு கேது, அதாவது கிரகண காலத்துல பிறக்கக்கூடிய குழந்தைங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த ஆத்ம பலம்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். இவங்களை யாராவது ஸ்டிமுலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது இயல்பா வந்து உங்ககிட்ட அந்த பிரச்சனைங்கிறது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் அதிபதியினுடைய திசை நடக்கிறது, ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு கிரகம் நின்று திசை நடத்துது, எட்டாம் அதிபதி திசை நடக்குது, எட்டாம் இடத்துல கிரகம் நின்று திசை நடத்துது, பன்னெண்டாம் இடத்துல கிரகம் நின்று திசை நடத்துது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத பிரச்சனைகள் நம்ம லைஃபுக்குள்ள வரும். அப்ப இப்படி இருக்கும்போது அதற்குண்டான சொல்யூஷன்ஸ், தீர்வுகள் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகத்துக்கு நேர் எதிர் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த ஜாதகத்துக்கு உண்டான தீர்வுகள் அங்கதான் பொதிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய லக்னம் சொல்ற லக்ன பாவகம் உங்ககிட்டயே நிறைய இருக்கு, உங்களுக்கு வந்து உங்களை பற்றிய கேள்வி இருக்கு, உங்களை இம்ப்ரூவைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதின்னு வச்சுக்கோங்க, அரசியல்வாதி தான் லக்னம்னு வச்சுக்கோங்க. இவருக்கு வந்து ஏழாம் இடமான சனி, பொதுமக்கள் அவங்களோட ஆதரவு இருந்தா தானே இவர் வர முடியும். அப்போ லக்னம்ங்கிறது நீங்கன்னு சொன்னா ஏழாம் இடம்ங்கிறது நீங்கள் யாரை அணுகுகிறீர்களோ அவர்கள். அப்ப அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிபதி யாரு, அவருடைய அவர் வந்து உங்க ஜாதகத்துல நல்லா இருக்காரா, அவர் வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு, இதெல்லாம் பார்க்கணும். அப்ப இந்த விஷயத்தை பார்த்து அதை சரியா முறையா கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா லக்னம்ங்கிறது வலுப்பெறும். அப்போ மு-, முக்கியமா இதுல இன்னொரு சூட்சமம் கூட இருக்கு. எப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். லக்னம் ஏழு, நீங்க உங்க கலத்திரம். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதை போல நம்ம கணவரோ மனைவியோ அவங்களும் சிறப்பா இருக்கணும், சரி ச-, அஹ் சிறப்பா கொண்டு போகணும் லைஃபை அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம புகுத்த முயற்சிக்க கூடாது. அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா நம்ம இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னாலே நிறைய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த சூட்சுமத்தை சரியா முறையா எல்லா பாவகத்துக்குமே கையாண்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு பாவகத்துக்கும் அந்த பாவகத்துக்கு உண்டான தீர்வு அதனுடைய ஏழாம் பாவத்துல இருக்கு. இதை பு-, தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாலே வந்து லைஃப்ல வந்து நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறேன். அப்போ அந்த பொருளாதாரம்னு சொல்லும்போது உங்களுடைய வருமானம் நார்மலாக வந்து உங்களுடைய குடும்ப வருமானம்ங்கிறது ரெண்டாம் இடம் தான். இதை சா இதை தாண்டி உங்களுக்கு என்ன வருமானம் வரணும்னாலும் அது பதினொன்றாம் இடம். அப்போ இந்த ரெண்டாம் இடத்தை வந்து நீங்கள் கரெக்டாக முறையாக அந்த வருமானத்தை ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னால் எட்டாம் இடத்தை வந்து அந்த இடத்த வந்து வீக்காக இருக்கக்கூடாது. அந்த இடத்துக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்காங்க இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள், அதாவது வீக்காக இருக்கக்கூடாது இந்த சென்ஸ் லக்னத்தை விட வந்து அந்த எந்த ஒரு பாவகமே வந்து எப்படி இருக்குது இந்த விஷயத்தை வந்து மெயினாக நோட் பண்ணணும். ப்ளஸ் வந்து லக்னத்தை விட இந்த எட்டாம் பாவம் வலுத்துருச்சுன்னு சொன்னாலே வந்து ஆயுள் குறைபாடும் சரி, உங்களுக்கு வந்து மற்ற பிரச்சனைகளும் சரி ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட வந்துடும். அப்போது அந்த பாவகத்தை ஸ்டிமுலேட் பண்ணணும்னு சொன்னால் அந்த அதிபதி எப்படி இருக்காரு, அந்த நக்ஷ எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கு, சனி பகவான் எப்படி இருக்காரு, இது எல்லாம் சேர்த்து தான் அந்த ஏன்னா அந்த எட்டாம் பாவகத்துக்கு காரகர் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அப்போ ஒரு பாவகத்துக்கு உண்டான காரக கிரகம் எது, அந்த பாவக கிரகம் எது, அந்த கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கு, இதை பொறுத்து தான் ஒரு ஒரு பாவகத்துக்கு உண்டான தீர்வுகளை நம்மளால கொடுக்க முடியும். இப்படி எடுத்துக்கொண்டு சில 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 விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு புரிப்படாமையே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மூன்றாம் பாவகம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானம், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர ஸ்தானம், இதை வந்து நம்ம சிறப்பாக கொண்டு போகணும் இயக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய தந்தை காரக உறவுகள், அந்த காரக கிரகம், அந்த பாவக கிரகம் அது என்ன சாரம் வாங்கியிருக்கு, இதற்குண்டான வழிபாடுகள், அந்த அதிதேவதை வழிபாடுகள், அந்த சமித்துகள், இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே அந்த பாவகத்துக்கு உண்டான விஷயங்களை உங்களால் இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும். வீடு சார்ந்த தொல்லைகள் வருது, அம்மா சார்ந்த ஒரு மன மன ரீதியான தொந்தரவுகள் இருக்குது. நாலாம் இடம்ங்கிறது வந்து பெண்களுக்கு கற்புஸ்தானம்னு சொல்லப்படுது. நாலாம் இடம் தான் வீடு, நிலம், வண்டி, வாகனம். அப்போ இதற்கு ஏழாம் இடமான பத்தாம் இடம் வந்து நீங்கள் சரியா, அதாவது பத்தாம் இடம்ங்கிறது உங்களுடைய தொழில் பாவகம். அப்போ ஒரு சரியான ஒரு தொழில் உங்ககிட்ட இருந்தாலே இது எல்லாமே உங்கள் வசமாகும் இல்லையா? இதுதான் நான் சொல்லக்கூடிய தாற்பயம். அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தெளிவாக கொண்டு போகும்போது உங்கள் தொழில் வந்து மேம்படும். அதன் மூலமாக தன் சுகம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கு உண்டான சுகஸ்தானத்துக்கு உண்டான சுகம் சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த இடத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கும். அப்போ எந்த ஒரு பாவகத்துக்கும் அதன் ஏழாம் இடத்தை வந்து சிறப்பாக தரமாக அது எப்படி இருக்குங்கிறத அமைப்பை எடுத்துக்கிட்டு அதை சிறப்பாக கொண்டு போகணும்னு சொன்னாலே லைஃப்பில் வந்து நம்மளால் அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வை வந்து ஈஸியாக சொல்யூஷன் பண்ணி எடுக்க முடியும். அதன் மூலமாக நம்மளால் வெற்றி அடைய வைக்கவும் முடியும். ஒரு பாவகத்திற்குண்டான அமைப்பை சரிப்படுத்த முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வாழ்வியல் பரிகாரங்கள், அந்த தெய்வ வழிபாடுகள், இதன் மூலமாக வந்து உங்களோட லைஃப்பை வந்து ரிகரெக்ட் பண்ணி நம்மளால் கொண்டு போக முடியும். ஏன்னா எல்லா ஒரு மனிதர்களுமே வந்து தன்னுடைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் என்ன, தீர்வு என்னங்கிறதுக்கு தான் தேடி போகிறாங்க. அப்போ இந்த மாதிரியான எளிய தீர்வுகள் மூலமாக உங்களோட ஜாதக சந்தேகங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதற்கு வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் மீனாட்சி பரமகுரு திருப்பூர்ல இருந்துங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.